மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், எங்கள் பகுதிக்கெல்லாம் அறுபது ஆண்டு கால கனவு திட்டமான அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தை இன்றளவும் தண்ணீரை நிரப்பி அழகு பார்த்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, பெருந்துறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெருந்துறை பேரூராட்சி நகராட்சியாக மாற்றப்பட்டு இருக்கின்ற நிலையில் இங்கு பெருந்துறை பேரூராட்சிக்குட்பட்ட சென்னியமலசு, பணிக்கம்பாளையம், மடத்துப்பாளையம், பெரிய வேட்டுவாளையம், சின்ன வேட்டுவாளையம், கடப்பமடை, ஓலப்பாளையம், கோட்டைமேடு மற்றும் கருமாண்டி சிறுபாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட மாந்தம்பாளையம், எல்லப்பாளையம், தீத்தாம்பாளையம், சீலம்பட்டி, வெங்கமேடு, பாலன் நகர், பாரதி நகர்
என் மாண்புமிகு உறுப்பினர், இடம் இல்லைன்னு இருக்காங்க. இடம் இருக்க இடத்த சொல்லுங்க. நான் இடம் வாங்கி தரேன், எனக்கு கட்டி தரங்கன்னு கேளுங்க.
ஆகிய திருவேங்கடபாளையம் புதூர் ஆகிய ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியில் மக்கள் மூன்று தலைமுறையினராக ஒரே வீட்டில் வசித்து வருகின்றனர். ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் பரப்பளவில் அருகாமையில் இருக்கின்ற முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் கொண்ட பெருந்துறை சிப்காட் தொழில் நகரம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஆகவே எங்களுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கருமாண்டி சிறுபாளையம் பேரூராட்சியில் தேசிய நெடுஞ்சாலை அருகே ரீசர்வே எண் நானூத்தி எண்ணில் நானூத்தி ஒன்னில் அரசு நிலம் ஐந்து ஏக்கர் உள்ளது. அந்த இடத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தர அமைச்சர் அவர்கள் ஆவணம் செய்வாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, பெரும்பகுதி அரசு நிலங்களிலே கட்டப்படுகிற கட்டிடங்கள் அரசு அதிகாரிகளுடைய வாடகை குடியிருப்பாகத்தான் கட்டப்படுகிறது. வீட்டு வசதி வாரியம் நேரடியாக எடுத்திருக்கிற இடங்களைத்தான் மற்றவர்களுக்கு விற்பதற்காக கட்டுகிறது. எனவே இந்த இடத்தை பொறுத்தவரை ரெவன்யூ துறையோடு பேசி அவர்கள் கொடுப்பது என்று சொன்னால் அதை வாடகை குடியிருப்பாக கட்டுவதற்கு வேண்டுமானால் ஏற்பாடுகளை செய்யலாம். மற்ற திட்டங்கள் என்றால் நேரடியாக நிலம் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜெயக்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா அமைச்சரவையில் இடம்பெற்ற போது ஈரோடு மாவட்டத்தில் அவர் கொண்டு வந்த திட்டங்கள், வளர்ச்சி பணிகள் இன்றளவும் பேசப்பட்டு வருகின்றது. ஆனால் பெருந்துறை தொகுதியை பற்றி முழுமையாக அறிந்தவர். எங்களுக்கு பெருந்துறை தொகுதியில் எட்டு பேரூராட்சிகள் இருக்கின்றது. குன்னத்தூர், ஊத்துக்குளி, காஞ்சி கோயில், பெத்தாம்பாளையம், பள்ளபாளையம், நல்லாம்பட்டி போன்ற பேரூராட்சிகளில் ஒரே வீட்டில் நான்கு ஐந்து குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள்.
உங்களுக்கு தாரேன்,
எனவே ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் ஆயிரம் வீடுகள் கட்டி ஒரு புரட்சியை ஏற்படுத்துவார் என்பது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது.
நான் பாரு, நான் தாரேன்.
எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டித்தர ஆவணம் செய்வாரா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த இடம் எடுப்பதிலே தான் பெரிய பிரச்சனை இருக்கிறது. வீட்டு வசதி வாரியம் வீடு கட்டுவதிலே எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஆனால் இடம் கிடைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அதுவும் பெருந்துறையில் எப்படி இருக்கிறது என்று மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு தெரியும். இடம் கிடைப்பதற்கான ஏற்பாட்டை செய்தால் வீட்டு வசதி வாரியம் அங்கே அடுக்குமாடிகளை கட்டி கொடுப்பதற்கு நிச்சயமாக எந்த தடையும் கிடையாது. ஆனால் அரசு நிலம் என்று சொன்னால் அந்த நிலத்தை அந்த துறையோடு பேசி அதை அதிகாரிகள் அரசு அலுவலர்கள் குடியிருப்பாக மாற்றுவதற்கான நடவடிக்கையை நாம் எடுக்கலாம். இருந்தாலும் கூட மனு உறுப்பினர் அவர்கள் இந்த அளவிற்கு சொல்லுகிற காரணத்தால் அங்கே இடம் கிடைக்கிறதா என்பதை பற்றி நிச்சயமாக வாரியம் ஆய்வு செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாயன் எண்பத்தி நான்கு மாண்புமிகு உறுப்பினர் திரு மு பாபு, மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.